வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து வக்கீல் லோடெல்லாம் வந்து எடுத்துன்னு வந்து ஏற்றி இறங்கியிருப்போம். அது பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டுருப்பேன். அது மட்டும் இல்லாமல் பெரிய வீடியோ போடுறதுக்கான எடிட் பண்ணி நான் இன்றைக்கி தாங்க வச்சேன். நேற்று பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து வளர்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நேற்று வந்து பெரிய வீடியோ வந்து போடல. இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல, உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குது. சரின்ட்டு தான் அந்த பெரிய வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். சரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடலாமேன்னு வந்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க நண்பா. நம்ம வந்து நம்ம சேனல் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட வீடியோவாக வந்து நம்ம வந்து போடுவோம். நம்ம பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி ஷார்ட்ஸு, லைவு, அப்புறம் இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம வந்து போடுவோங்க, லாங் வீடியோலாம். அதுக்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி டாடா ஏசியில் தான் வந்து லோடு எடுத்துன்னு வந்து இறக்கணும். மொத்தம் வந்து மூணு லோடு வந்து ஏற்றணுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு லோடு ஏற்ற சொல்ல வந்து டைம் கிடைக்கல, எனக்கு வந்து வீடியோ எடுக்கணும்னு தோணலை. செல்லு பார்த்தீங்கன்னா மொபைல் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சார்ஜ் போட்டிருந்தேன், அதனால் வந்து வீடியோ எடுக்கலை. சரி லாஸ்ட்டு லோடு, சரி இதோட முடிஞ்சிடும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான் லாஸ்ட்டு லோடு ஏற்ற சொல்ல வந்து வீடியோ எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்றி எடுத்துன்னு வந்து வீட்டாண்ட வந்து இறக்குறாங்க. என் தம்பி தான் வந்து இறக்குறான். அந்த டாடா ஏசியோட ஓனர் தான் வக்கீலோடைய ஓனரும், ரெண்டு பேரும் ஒன்று தான். அந்த ஓனர் என்ன பார்த்தீங்கன்னா வந்து சைடில் வந்து நின்றுன்னு இருப்பார் டாடா ஏசியாண்ட. நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வக்கீல் லோடு வந்து பார்த்தீங்கன்னா இறக்கிட்டான். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அந்த சமெல்லாம் வந்து உருட்டி விட்டுருந்தாரு, இடைஞ்சலாக இருக்கிற சமெல்லாம், வக்கீல் சமெல்லாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரோல் வக்கீல் சம ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ விற்கிறாங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வக்கீல் லோடெலாம் வந்து இறக்கிட்டு டிரைவர் அண்ணன் பார்த்தீங்கன்னா போயிட்டார். எங்கள் தாத்தா, அப்புறம் எங்கள் தம்பி, எங்கள் அம்மா எல்லோரும் வந்து வக்கீலை வந்து அடுக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. கூட நானும் போய் அடுக்கினேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ் ஆர்மிங்க, மிலிட்ரி மேனு எங்கள் தாத்தா. பார்த்தாவே தெரியும். எங்கள் தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எண்பது வயசு ஆகுது. சரி பேர பசங்க தனியாக கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவும் வந்தார். நானும் வந்து வக்கீல் அடுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வக்கீல் ரோல்லாம் கிட்ட வந்து உருட்டி எடுத்துன்னு வந்து விட்டார். என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டார். என்ன இந்த மாதிரி வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட போகிறேன் தாத்தா அப்படின்னேன். சரி எதனா ஒன்று பண்ணுடா அப்படின்னாங்க. அதனால் அப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் தாத்தாவும் இந்த மாதிரி சமம் எடுத்துன்னு வந்து உருட்டி உருட்டி விட்டாங்க. அப்படியே பார்த்தா வந்து ஒரு வழியாக வந்து சமம் வந்து அடிக்கிட்டுங்க. முக்கால்வாசி அடிக்கினே இருந்தோம். அப்படியே பின்னாடியே வந்து அடுக்கணும், எல்லா சைடும் வந்து அடிக்கிட்டு கரெக்டாக எண்பது சமம் வந்துச்சு. ஒரு லைனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பத்து சமங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதத்துலேயே வந்து காலி ஆகிடும். எங்கள் கிட்டே பார்த்தீங்கன்னா மாடு வந்து அதிகமாக இருக்கிறதுனால வைக்கலும் சீக்கிரமாக வந்து காலி ஆகிடும். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம வந்து போடுவோம் மேலும் மேலும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இது ஏர்லாம் ஓட்டினார், கீரை வர விதைக்கிறதுக்கு தான். அந்த வீடியோலாம் நான் வந்து ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், மறக்காமல் போடுறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் விவசாயம் சம்மந்தப்பட்டது, அப்புறம் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி பண்ணைங்க சம்மந்தப்பட்ட வீடியோவை நம்ம வந்து போடுவோங்க. வக்கீல்லாம் அடிக்கிட்டேன், அப்படியே பாருங்கள். இந்த மாதிரி கொம்பு வச்சு பட்டறை கட்டி தான் வந்து அடுக்கணும். அப்படியே ஃபுல்லாக அடுக்கி முடிச்சுட்டு தார்பாய் கூட வாங்கின்னு வந்து வச்சுட்டோம், மழை வந்தால் போய் தீட்டலான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு மழை வர மாதிரி தெரியல, வெயில் தான் காயுது, சரின்ட்டு அப்படியே விட்டுட்டுங்க. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ நம்ம சேனலில் இருந்தாங்க நம்ம வந்து போட்டுருக்கோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம். Okay, bye guys, see you, tata, bye.